மகிழ் சத்து மாவு. இது குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இப்போ நிறைய பேர் வந்து குழந்தைங்க வந்து சத்து மாவே சாப்பிட மாட்டேன்றாங்க, எப்படிடா சாப்பிட வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸோட கவலை அதுவாக தான் இருக்கு. இப்போ நம்மளோட சத்து மாவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ் போன் கேர், எலும்புகளை ஃபுல்லாக பலப்படுத்துறதுக்காக முருங்கை விதை, ஆளி விதை, பூசணி விதை, வெள்ளரி விதை, பார்லி அரிசி, கருப்பு எள்ளு, இந்த மாதிரி
இப்படி இட்லி பொடியில் ஏழு வகையான இட்லி பொடி இருக்குது. இட்லி தோசைக்கும் பயன்படுத்திக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் மத்தியானம் லஞ்சுக்கு வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுக்கறதுக்கு, சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பாரம்பரிய அரிசிகள்ல மாப்பிள சம்பா அரிசியில புட்டு மாவு, பூங்கார் அரிசியில புட்டு மாவு, காட்டியானம் அரிசியில புட்டு மாவு. இந்த மாப்பிள சம்பா அரிசி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆண்களுக்காகவே இருக்கிற அரிசி தான் இந்த மாப்பிள சம்பா அரிசிங்க. கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மிக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளே ப்ரீ ப்ராசஸ் பண்ணியிருப்போம். இதுலேயே நமக்கு தேவையான அளவு சீரகம், மிளகு, உப்பு எல்லாமே நம்ம சேர்த்துருப்போம். இது ரொம்ப செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனியை நடத்திட்டு வரேன். சில்வர் ஜூப்ளி ரொம்ப சிறப்பாக செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். இதில் தொழில் முனைவோர்களை அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கோம். எட்டு பேட்ச் ஆல்ரெடி முடிஞ்சது. இன்றைக்கி ஒன்பதாவது பேட்சில் நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோம்னு பார்த்தீங்கன்னா Magizh Foods Products அப்படின்னு சொல்லிட்டு ப்ராடக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எழில்மதின்றவங்களும் அவங்களுடைய உடன் பிறந்த சகோதரர் மகேஷ் அழகிரியும் வந்திருக்காங்க. அவங்க அவங்க ப்ராடக்டை பற்றி இங்கே பேச போகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கேட்போம்.
வணக்கம், என்னோட பேர் வந்து Ezhilmathi, தம்பியோட பேர் Mahesh Azhagiri. எங்கள் கம்பெனி பேர் ஸ்ரீசா இண்டஸ்ட்ரி. எங்கள் பிராண்ட் நேம் வந்து மகிழ்.
இப்போ நம்மளோட ஃபஸ்ட்டு அண்ட் பெஸ்ட்டு ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட மகிழ் சத்து மாவு. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போ நிறைய பேர் வந்து குழந்தைங்க வந்து சத்து மாவே சாப்பிட மாட்டேன்றாங்க, எப்படிடா சாப்பிட வைக்கிறதுன்னு சொல்லிட்டு நிறையா பேரண்ட்ஸோட கவலை அதுவாக தான் இருக்குது. இப்போ நம்மளோட சத்து மாவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பால் ஆற்றி குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க தோசை ஊற்றுறோம் இல்லையா குழந்தைங்களுக்கு, அந்த தோசை மாவோட ரெண்டு ஸ்பூன் கலந்து அவங்களுக்கு தோசையாகவும் கொடுத்துடலாம். அப்படி செய்யும்போது குழந்தைங்களுக்கு இந்த சத்து மாவு கொடுக்குறதே தெரியாது. ஆனால் அந்த சத்து மாவு ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு உள்ளே போயிடும். அப்படி மட்டும் இல்லாமல் நம்ம சப்பாத்தியோ பூரியோ செய்வோம் இல்லையா, அந்த சமயத்தில் ஒரு அரை கிலோ மாவுக்கு இது ஒரு நூறு கிராம் கலந்து சப்பாத்தியாவோ பூரியாவோ செஞ்சு சாப்பிடலாம். அதுவும் சுவையாக இருக்கும். இப்போ இந்த சத்து மாவை நம்ம சப்பாத்தி மாவோட கலந்துட்டோம், கோதுமை மாவோட கலந்துட்டோம் அப்படின்னா அதுதான் மல்டிகிரெயின் ஆட்டான்னு சொல்கிறது. அதுதான் இப்போ கடைகளில் வந்து நிறைய விலை கொடுத்து நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி வாங்காமல் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சத்துக்களும் கூட கிடைக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதுக்கு அடுத்த பெஸ்ட் ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகிழ் போன் கேர். இந்த போன் கேர் அப்படின்னா இந்த பேர்லேயே இருக்குது எதுக்காக இந்த ப்ராடக்ட் நாங்கள் லான்ச் பண்ணோன்றது. எலும்புகளை ஃபுல்லாக பலப்படுத்துறதுக்காக ஸ்பெஷலாக நம்ம இதில் போட்டதான் இந்த போன் கேர். இதில் என்னென்ன கலந்துருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கை விதை, ஆளி விதை, பூசணி விதை, வெள்ளரி விதை, பார்லி அரிசி, அதுக்கப்புறம் கருப்பு எள்ளு, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் கலந்துருப்போம். சுவையாகவும் இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு உடம்புக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். இப்போ முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்கு மேலே பெண்களுக்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எலும்பு தேய்மானம்ன்றது நிறையா இருக்குது. அந்த தேய்மானத்துல இருந்தெல்லாம் அவங்கள பாதுகாக்கணும்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு மூணு தடவை இந்த போன் கேர் குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னா அந்த எலும்பு தேய்மான பிரச்சனையிலேருந்து அவங்கள பாதுகாத்துக்கலாம். அது மட்டும் இல்லை, இது லேடிஸ் மட்டும் இல்லைங்க, ஜென்ஸும் எடுத்துக்கலாம். இப்போ மார்க்கெட்டிங் ஃபீல்டில் இருக்கவங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தூரம் வந்து பைக்லேயே ட்ராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த மாதிரி சமயத்தில் அவங்களுக்கு பேக் பெயின் நிறையா வரும். அந்த பேக் பெயின்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த ப்ராடக்ட்ஸ் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தாங்க அப்படின்னா அதுலேருந்து ஃபுல்லாமே அவங்களுக்கு ரிலீஃப் கிடைக்கும்.
இப்போ தோசை மாவு வெரைட்டிஸில் மூணு வெரைட்டிஸ் இருக்குங்க. இது உடனே கரைச்சதும் தோசை சுட்டுறலாம். பொங்கல் மிக்ஸு, இது ஒரு பங்குக்கு நாலு பங்கு தண்ணி சேர்த்திங்கன்னா பொங்கல் நாலு விசில் விட்டிங்கன்னா பொங்கல் ரெடி ஆகிடும். பேச்சுலரும் சரி வேலைக்கு போகிற பெண்களுக்கும் எளிமைப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு ப்ராடக்ட் இது பொங்கல் மிக்ஸ். சிறுதானியத்தில் மகிழ் அடை மாவு மிக்ஸ், மகிழ் கம்பு தோசை மாவு, மகிழ் வெள்ளை சோள தோசை மாவு, இந்த மாதிரி நாலு வெரைட்டிஸ் இருக்குது. இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இட்லி பொடியில் ஒரு ஏழு வகையான இட்லி பொடி சொல்லியிருந்தோம். கருப்பு உளுந்து இட்லி பொடி, மகிழ் கருவேப்பிலை இட்லி பொடி, மகிழ் முடக்கத்தான் இட்லி பொடி, மகிழ் எள்ளு இட்லி பொடி, மகிழ் பூண்டு இட்லி பொடி, மகிழ் முருங்கை இட்லி பொடி. இப்படி இட்லி பொடியில் ஏழு வகையான இட்லி பொடி இருக்குது. இந்த இட்லி பொடி வெரைட்டிஸை இட்லி தோசைக்கும் பயன்படுத்திக்கலாம், சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கெல்லாம் மத்தியானம் லஞ்சுக்கு வெரைட்டி ரைஸ் செஞ்சு கொடுக்குறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இட்லி பொடி வெரைட்டிஸ்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து ஒரு அவேர்னஸ் இருக்குங்க. பாரம்பரிய அரிசிகளை பயன்படுத்தணும் அப்படின்ற அவேர்னஸ் நிறைய பேருக்கு வந்துருச்சு. இப்போ இந்த பாரம்பரிய அரிசிகளில் வந்து ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை சாதமாக செஞ்சு சாப்பிடும்போது அதால் நம்மளால் சாப்பிட முடியாது. ஏன்னா நம்ம எல்லாருமே சின்ன அரிசியாகவே சாப்பிட்டு பழகிட்டோம். ஸோ அதுக்காகவே பாரம்பரிய அரிசிகளில் நம்ம புட்டு மாவு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோங்க. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசியில் புட்டு மாவு, பூங்கார் அரிசியில் புட்டு மாவு, அதுக்கப்புறம் காட்டியானம் அரிசியில் புட்டு மாவு. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆண்களுக்காகவே இருக்கிற அரிசி தான் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசிங்க. அந்த காலத்துல எல்லாம் வந்து ஒருத்தங்களை வந்து கல்யாணம் நிச்சயம் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா அவங்கள இளவட்டக்கல்ல இதெல்லாம் தூக்க சொல்லுவாங்க. அந்த மாதிரி தூக்க சொல்லும்போது அவங்களுக்கு நிறைய பலம் வேணும் அப்படின்றதுக்காகவே இந்த மாதிரி அரிசிகளை தான் அவங்களுக்கு உணவாக கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூங்கார் அரிசி, இது வந்து பூவையருக்கான அரிசிங்க. லேடிஸ்க்காகவே ஸ்பெஷலாக இருக்க அரிசி தான் இந்த பூங்கார் அரிசி. இந்த அரிசிகள் சாப்பிட்டு வந்தாங்க அப்படின்னா அவங்க கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகள்ல இருந்துலாம் அவங்க விடுபடலாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காட்டியானம் அரிசி. இப்போ நம்மளோட எலும்புகளை பலப்படுத்துறதுக்கு எல்லாருமே இதை சாப்பிட்டுட்டு வரலாம். இது எல்லாமே நார்மலாக நம்ம அரிசி புட்டு செய்வோம் இல்லையா, அதே சேம் மெத்தடில் செய்யலாம். ஏன்னா இது எல்லாமே நம்ம ப்ரீ ப்ராசஸ் பண்ணி வச்சிருப்போம். அதனால உங்களுக்கு செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும்.
இப்போ அடுத்து மகிழில் பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைகள்லாம் சிறுதானியங்கள் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போது அவங்களுக்கு எப்படி சாப்பிடணும் அப்படின்றது தெரியாது, அதோட சுவையும் பிடிக்காது. அதனால பார்த்து பார்த்து செஞ்சது தான் இந்த மகிழ் சப்பாத்தி மாவு வெரைட்டிஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு மகிழ் கருப்பு கவுனி அரிசியில் சப்பாத்தி மாவு, மகிழ் avarampoo chappathi மாவு, மகிழ் வெள்ளை சோளம் சப்பாத்தி மாவு, மகிழ் ராகி சப்பாத்தி மாவு, மகிழில் கம்பு சப்பாத்தி மாவு, மகிழ் திணை சப் சப்பாத்தி மாவு, இந்த மாதிரி வெரைட்டிஸில் இருக்குங்க. இதில் எக்ஸ்பெஷலி சுகர் பேஷண்ட்ஸ்க்குன்னு சாப்பிட்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மகிழில் கருப்பு கவுனி அரிசி சப்பாத்தி மாவும் மகிழ் ஆவாரம்பு சப்பாத்தி மாவும் சுகர் சுகர் பேஷண்ட்ஸு எடுத்துக்கலாம். இந்த ஏழு வகையான சப்பாத்தி மாவு வெரைட்டிஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் சப்பாத்தி மட்டும் இல்லைங்க, அடை மாதிரியும் போட்டுக்கலாம், தோசையும் சுட்டுக்கலாம், பூரியும் போட்டுக்கலாங்க. இதில் இத்தனை வெரைட்டிஸ் பண்ண முடியும் இந்த சப்பாத்தி மாவு வெரைட்டிஸில்.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மகிழில் ஒரு மூணு வெரைட்டிஸ் ஆஃப் கஞ்சி மிக்ஸ் இருக்குங்க. மகிழ் கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மிக்ஸ், அடுத்து மகிழ் கொள்ளு கஞ்சி மிக்ஸ், மகிழ் காட்டியானம் கருங்குருவை அரிசி கஞ்சி மிக்ஸ். இப்போ இந்த கஞ்சி மிக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இப்போ ஹெல்த்தியராக பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. அவங்க எல்லாமே மார்னிங் வந்து கஞ்சியாவோ கூலாவோ அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதா இந்த ரெடிமிக்ஸ். கருப்பு கவுனி அரிசி கஞ்சி மிக்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளே ப்ரீ ப்ராசஸ் பண்ணியிருப்போம். ஓவர் நைட் ஊற வச்சு நிழல்லே காய வச்சு அதுக்கப்புறம் வறுத்து பவுடர் பண்ணியிருப்போம். இதுலேயே நமக்கு தேவையான அளவு சீரகம், மிளகு, உப்பு எல்லாமே நம்ம சேர்த்துருப்போம். ஸோ இது ரொம்ப செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அடுத்தது காட்டியானம் கருங்குருவை அரிசி கஞ்சி மிக்ஸ். இது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய பேருக்கு சுகர், பிபி இதெல்லாம் நிறைய பேருக்கு வந்துருச்சு. இப்போ அந்த சுகர், பிபி லெவலெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த கஞ்சி மிக்ஸை வாரத்தில் ஒரு மூணு தடவை சாப்பிட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா சுகர் லெவலையும் பிபி லெவலையும் அவங்களால கண்ட்ரோலில் வச்சுக்க முடியும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா மகிழில் கொள்ளு கஞ்சி மிக்ஸ். இந்த கொள்ளு கஞ்சி மிக்ஸ் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா மகிழில் வந்து பெண் பிள்ளைகளுக்காக அப்படின்னு சொல்லுவாங்க, வயது வந்த பிள்ளைகளுக்கு களி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா மகிழ் உளுந்தங்களி மாவு, மகிழ் வெந்தயக்களி மாவு. இதில் வந்து நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதுனால சுகர் பேஷண்ட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம். மலச்சிக்கல் பிரச்சனையை தீர்க்கிறதுக்கும் இந்த களி மாவும் நல்லாயிருக்கும். இப்போ நிறைய பேருக்கு களி செய்ய தெரியல அப்படின்னம்னா இதை கஞ்சி மாதிரியும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் வந்து வெல்லம், தேங்காய் துருவல் இதெல்லாம் போடும்போது ஒரு பாயசம் டேஸ்ட் கிடைக்கும். உளுந்து பாயசம், வெந்தய பாயசம்னு சொல்லியே கொடுத்துடலாம். இந்த வெந்தயத்தில் இந்த ஸ்வீட் பண்ணி சேர்த்து செய்யும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கசப்பே தெரியாது. உடம்புக்கு உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு இந்த வெந்தய களி நல்லாயிருக்கும். இப்போ பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் சுரப்பை அதிகப்படுத்துறதுக்கு இந்த உளுந்தங்களி, வெந்தயக்களி ரெண்டுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மகிழில் சிறுதானிய லட்டூஸுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு வெரைட்டிஸ் ஆஃப் லட்டு பண்ணிட்டு இருக்கோம். மகிழில் நிலக்கடலை லட்டு, மகிழ் கம்பு லட்டு, மகிழ் ராகி லட்டு, மகிழ் சத்துமாவு லட்டு, மகிழ் கருப்பு உளுந்து லட்டு, மகிழ் கருப்பு கவுனி அரிசி லட்டு. இந்த மாதிரி ஒரு ஏழு வகையான லட்டூஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே சுத்தமான நெய்யிலையும் வெல்லமும் பயன்படுத்தி பண்ணுறதுனால கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாள் வரைக்கும் இதை நீங்கள் வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. யூஸ்ஃபுல் மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும்.
இப்போ வேலைக்கு போகிற பெண்களுக்கு எளிமைப்படுத்தக்கூடிய வகையில் மசாலா பொடிஸ் எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்கோங்க. மகிழில் சாம்பார் பொடி, மகிழ் வத்த குழம்பு பொடி, மகிழ் குழம்பு மிளகாய் பொடி, மகிழ் மீன் குழம்பு மசாலா, மகிழ் நான்வெஜ் மசாலா, மகிழில் மிளகு குழம்பு பொடி. இந்த மகிழ் மிளகு குழம்பு பொடி பார்த்திங்கன்னா மருந்து குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. பிரசவம் ஆன சமயத்தில் இந்த மருந்து குழம்பு செஞ்சு கொடுப்பாங்களே, அதுக்கான ரெடிமிக்ஸ் பவுடர் தான் இந்த மகிழ் மிளகு குழம்பு பொடி. ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு வந்து பல்காக வேணும்னாலும் நாங்கள் தருவோம், சின்ன பாக்கெட் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். உங்கள் பிஸ்னஸ் தேவைக்கும் வாங்கிக்கலாம், உங்கள் வீட்டு தேவைகளுக்கும் வாங்கி பயன்படுத்திக்கலாம். கிட்டத்தட்ட
இப்போ நம்மளோட மகிழ் ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட நம்பர் இருக்குங்க. மறக்காமல் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி.
Ezhilmathi யும் Mahesh Azhagiri யும் மிக சிறப்பாக அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ரொம்ப சிறப்புங்க. ரெண்டு பேரும் வேலை பார்த்துட்டு இருந்துட்டு ரெண்டு பேரும் வேலையை விட்டுட்டு ஒரு பிஸ்னஸ்க்கு, அதுவும் அக்காவுக்கு சப்போர்ட்டாக தம்பி இல்லைங்களா, பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குங்க.
thank you. கண்டிப்பாக.
இப்போ ஒரு ஃபேமிலி சப்போர்ட் கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் பிஸ்னஸில். அவங்க ப்ராடக்ட் வந்து சிக்னேச்சர் ப்ராடக்ட்டுன்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. இது சத்து மாவு வந்து சொன்னாங்க. நானும் கேள்விப்பட்டிருக்கேங்க. இவங்களோட சத்து மாவு வந்து ஜிம்முக்கு போகிறவங்களாம் நிறைய யூஸ் பண்ணுறாங்கன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா போன் போன் கேர் அப்படின்ட்டு ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க. எவ்வளோ வித்தியாசமாக, எவ்வளோ இன்னோவேட்டிவாக யோசிச்சு பண்ணுறாங்க பாருங்க. மிக மேலும் மேலும் மகிழ் பெருசாக வளரணும்னு அஹ், வாழ்த்துறேங்க. ம்.
இந்த இருபத்தஞ்சாவது வருஷத்தில் எங்களுக்கு வந்து உங்களோட இணைகிற வாய்ப்பை கொடுத்த sruthi herbal மேடம் ஆண்டாள் அவங்க மேடத்துக்கும், சரோஜினி மேடம் இன்ட்ரடியூஸ் பண்ண சரோஜினி மேடத்துக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
தேங்க்யூங்க.